Dear friends and family, welcome back to Aabidaaryan channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சொல்லுவாங்களே கனவா squid, அதை வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பெரிய squid ஒன்று வாங்கியிருக்கிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிறவங்களே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ண முடியும், வேறு எது வச்சும் கட் பண்ண முடியாது. கட் பண்ணுங்கள் சின்ன சின்னதாக காமிச்ச மாதிரியே. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துங்க. நல்லா ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சுருங்க. உப்பெல்லாம் எதுவும் போட வேண்டாம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பு ஆன் பண்ணி மீடியமில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடலாம். இனி இது விசில் இறங்கின உடனே நம்ம எடுத்து பார்க்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூண்டு, சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தானுங்க. அவ்வளோதாங்க. இப்போ கடாய் வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆயில் ஊற்றுங்க. சரிங்களா? நல்லா தேவையான அளவுக்கு ஊற்றுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு, சரிங்களா? நல்லா எண்ணெய் காஞ்சோன்னா நல்லா கடுகு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வெட்டி வச்ச வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை போட்டுருங்க. அப்புறம் பச்சை மிளகா மறந்துட்டேன். பச்சை மிளகா கொஞ்சம் ஒரு ஒரு பச்சை மிளகா இல்லை ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை கட் பண்ணி போடுங்க. நல்லா என்ன சொல்றது, நல்லா தாளித்து விட்டு அந்த வெங்காயம் நல்லா இதானதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது தக்காளி போட மறந்துட்டேன். தக்காளி ஒரு ஒரு தக்காளி எடுத்துக்கங்க. இந்த பெரிய கனவாக்கு வந்துட்டு ஒரு பெரிய தக்காளி ஒன்று போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வேக வேக வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த கனவாவை எடுத்து நல்லா வடிகட்டி அதை ஃபஸ்ட்டு உள்ளே போடுறோம். அப்புறம் அதிலிருந்து கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கங்க. ஃபுல் தண்ணி ஊற்ற வேண்டாம், அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வேக வைக்கணும். கொஞ்சம் தேவையான உப்பு போடுங்க. இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மிளகா பொடி, அதாவது குழம்பு மிளகா பொடியாக இருந்தால் ஓகே, இல்லை நீங்கன்னா ஜஸ்ட்டு நம்ம ரெட் சில்லி பவுடர் போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள், உப்பு, இவ்வளோ தான். இதை போட்டுட்டு நல்லா மூடி வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. விட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம், ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், வாவ், அவ்வளோ சூப்பராக நல்லா வெந்திருக்குங்க.
அதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன். This is the first time நான் செஞ்சு பார்த்துருக்கேன். சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த இன்க்ரீடியன்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தேன்னா ஏதாவது ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் அதை ட்ரை பண்ணிக்கிறேன். See you soon. Take care. Bye bye.